சுதந்திர தின விழாவையொட்டி கடலூர் மாவட்டம் வேப்பூரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என கூறி ஊராட்சி செயலாளரிடம் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இளைஞர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பியதால் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க நாம் கேட்கலாம். ராமச்சந்திரன், விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக ஷாம், அதாவது தமிழகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் ஊராட்சிகள் தோறும் கிராம சபை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் அங்குள்ள ஊராட்சியில் கிராம சபை கூட்டமானது ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஊராட்சியில் வரவு செலவு கணக்குகள் மற்றும் ஊராட்சியில் செய்து முடிக்கப்பட்ட திட்டப்பணிகள் குறித்தும் ஊராட்சி செயலாளர் கிராம சபை கூட்டத்தில் எடுத்துரைத்தார். அப்போது பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் சாலை, குடிநீர், கால்வாய் உள்ளிட்ட என கூறி கிராம மக்கள் கூட்டத்தில் கேள்வி எழுப்பி ஊராட்சி செயலாளரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே ஊராட்சியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற பலமுறை மனுக்கள் கொடுத்ததாகவும் இதுவரை அகற்றப்படவில்லை எனவும் கிராம சபை கூட்டத்தில் நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கலந்து கொள்ளவில்லை என கூறியும் வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்தால்தான் கூட்டத்தை நடத்த வேண்டும் எனவும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கூட்டத்தில் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய இளைஞர்களை கண்டு திடீரென கோபப்பட்ட பெண் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து எழுந்து நின்று இளைஞர்களிடையே கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பானது ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன். ஈரோடு மாவட்டம்